பாரு, எல்லாம் கவனிங்க.
என்னடா நீ பாட்டு ஷார்ட் ஃபிலிம் பேர் கொடுத்துட்ட, என்னடா எடுக்க போகிற?
என் கதையை எடுக்கலான்னு இருக்கேன்டா. சரிடா.
தமிழகத்தில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதிய இந்த தேர்வில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த தேர்வில்
ம் சொல்கிறா.
ஹலோ, நீ பாஸாடா?
ஆ நான் பாஸ்டா, நீடா?
நான் ஃபெயில்ரா. நான் நான் எங்கள் அண்ணன் கடைக்கு வேலைக்கு போக போகிறேன்.
என்னடா பண்ண போகிற நீ?
நீயும் என் கூடயே வந்துடு. ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீல்ல, வாங்கிடலாம்.
ம் சரிடா, என்னென்னு பார்க்குறேன்டா. தொடர்ந்து அஞ்சு மாதமாக கடையில் வேலை பார்த்தேன். படிப்பை தவிர பாக்கி எல்லா பழக்கங்களும் கற்றுக்கிட்டேன்.
Once upon a time, there lived a ghost.
இவன் தான் என் ஸ்கூல் ஃப்ரெண்டு. ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன்.
ப்ரோ ப்ரோ அச்சச்சோ, என்னாச்சுன்னு தெரியலையே. ப்ரோ என்னாச்சு ப்ரோ? தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. என்னாச்சு? ஒன்றும் இல்லை, தண்ணி குடிங்க. ஏய் என்னாச்சுடா? ஏய் நான் வேறு யாரோன்னு இருந்தேன்டா, நீ என்னடா இப்படி விழுந்து கிடக்குற? என்னாச்சு? நல்லா தானடா சந்திர இருந்த, தலையெல்லாம் அடிபட்டுருக்குடா. என்னாச்சு? நல்லா தானடா இருந்த, இப்போ நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க?
வேலைக்கு போயிட்டு இருக்கேன்டா.
ஏய் கையெல்லாம் கால்லாம் அடிபட்டு நல்லா தானடா ஸ்கூலில் படிச்ச என்னோட, என்னாச்சுடா உனக்கு?
நீ என்ன பண்ணுற?
ஏய் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்டா நாகப்பட்டினம் காலேஜில்.
சரிடா.
ஏய் கழுத்துலாம் அடிபட்டுருக்குடா, இருடா.
நீங்க என்ன போறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
Driver, police, doctor, very good. முதலமைச்சர் ஆக போறியாடா? வெரி குட்ரா, வெரி குட்ரா, வெரி குட்ரா. நீ போலீஸ் ஆக போறீங்க, வெரி குட். இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணலாமா? கலெக்டர். இப்போ நிறைய கலெக்டர் திருவாரூர்ல. Scientist, doctor, police.
இப்படியெல்லாம் இருந்த நம்ம இப்படி வீணாக போயிட்டோமே நினச்சி கஷ்டப்பட்டு திருந்தணும்னு நினச்சி மறுபடியும் காலேஜுக்கு போகிறான். அதை மட்டும் இந்த
வாங்க ப்ரோ.
வாங்க ப்ரோ. உங்கள் பேர்?
ஸ்ரீராம்.
என் பேர் சந்துரு.
என்னோட பேர் Duraimurugan bro.
Okay bro.
Hi bro, என் பேர் Aravind bro.
Okay bro.
என் பேர் சரவணன்.
Okay bro.
திறக்க போகிறேன்.
லே குராலே லே
எனக்கு குர்ரா டேய், எனக்கு கொஞ்சம் குர்ரா டேய்.
டேய் டேய் குராலே கொஞ்சம் விடா. ஏ ஏ பக்கிரி மொழி
நல்ல வேலை கொஞ்சம் வச்சானோ. பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து, ஆஹா பூத்தது மாறாப்பு தேடி பார்த்து, ஓஹோ நேற்றொரு நீரூற்றி பொங்கி எழுந்து ஆனது காட்டாறு பொங்கி புரளுது. பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து, ஆஹா பூத்தது மாறாப்பு தேடி பார்த்து, தான தந்த தான தந்த தான தந்த தந்த தந்தனா தா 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 தான தந்த.
இவர் தான் ஐயா. இவரை மாஸ்டர்னு கூப்பிடுவோம். இவரோட நோக்கம் அவருக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான். ஆனால் எங்களுக்கு
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்லை பகலா எனக்கும்.
ஆனால் சில டைம் பாட்டும் பாடுவார்.
நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலா.
அன்பே, இந்த பிளாக்ல இருக்கிறானா என் லேபில் இருக்கிறான்னு கணக்கு.
நான்
என் லேபிள் இருக்கிறானா சூப்பரண்ட் கூட அவன் மேலே கை வைக்கிறதுக்கு பயப்படுவான். போ, தைரியமா இரு.
பொல்லாதவனை கண்டு சொல்லாது கிளம்பு படை, இல்லாத உன்னை கண்டு அஞ்சாத பிறக்கும் விடை. சந்தேகம் உன்னை வெட்டி விளக்கும் அதடி உதை, மங்காத புகழ் உந்தன் முகவரி வரும் வரை. தரை விழுந்தால் தவழ்ந்திட முடிவெடு, இறை விழுந்தா பருந்தென விரைந்திடு, வலி மிகுந்தால் தவமென பொறுத்திடு, உன்னை இழந்தால் மறுபடி பிறப்பெடு.
அவுத்தா ஒரு பட்டாப்பட்டி, குடுத்தா ஒரு கொட்டாங்குச்சி, புடிச்சா ஒன்ன கட்டம் கட்டி, முறைச்சா ஒரு மண்ணாங்கட்டி. அவுத்தா அவுத்தா ஒரு பட்டாப்பட்டி, குடுத்தா குடுத்தா ஒரு கொட்டாங்குச்சி, புடிச்சா புடிச்சா ஒன்ன கட்டம் கட்டி, முறைச்சா முறைச்சா ஒரு மண்ணாங்கட்டி. அவுத்தா ஒரு பட்டாப்பட்டி.
உனக்கு என்னடா வேணும்? டேய், உனக்கு என்னடா வேணும்?
காலேஜ் லைஃபுங்கிறது வெறும் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் எல்லார் லைஃப்லேயுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அந்த மாதிரி தான் லைஃப்னால் என்னன்னே தெரியாமல் இருந்து சுற்றிட்டு இருந்த என்னைய என் ஃப்ரெண்டு மூலமாக எனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்தது இந்த காலேஜ் லைஃப் தான். என் மனசில் எத்தனையோ நினைவுகளை நான் புதைச்சி வச்சுருந்தாலும் காலத்தாலையும் அழிக்க முடியாமல் போனது என்னவோ இந்த காலேஜ் லைஃப் தான். யோசிக்கும் போதே நல்லா இருக்குல்ல? மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு காலையில் கிளம்பி பசங்களோட சுற்றிட்டு வேணும்னே லேட்டாக போய் திட்டு வாங்குறதும், பதினஞ்சு நிமிஷம் இன்டர்வலை இரு அரை மணி நேரமாக எடுத்துக்கிட்டு அடி வாங்குறதும், இருக்கிறது என்னவோ மூணு டப்பா தான், ஆனால் உள்ளே போகிற கை பத்தாக இருக்கும். அதோட டேஸ்ட்டு சொல்லவா வேணும். கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் என்னாச்சுடான்னு அன்போடு கேட்குற மேமும், பசங்களால் வீட்டில் சொல்ல முடியாத பிரச்சனை எல்லாம் பாசத்தோடு கேட்குற எங்கள் சாரும் எனக்கு என்னவோ எங்கள் அம்மா அப்பா மாதிரி தான் தெரிகிறாங்க. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது இந்த காலேஜ் லைஃப் தான். இதை நான் மிஸ் பண்ணல, நீங்களும் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
பாரு, எல்லாம் கவனிங்க. காலேஜ்லேருந்து சர்க்குலர் வந்திருக்கு. டூ கே டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி காலேஜில் ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. என்னென்ன ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, e poster, photography, short film. இதில் யார் யார் கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கோ அவங்க கை தூக்குங்க.
என்னடா நீ பாட்டு ஷார்ட் ஃபிலிம் பேர் கொடுத்துட்ட, என்னடா எடுக்க போகிற?
என் கதையை எடுக்கலான்னு இருக்கேன்டா. சரிடா.
மோட்டிவேஷனுக்கு அதை எடுக்காமல் ஏன்டா இதை எடுத்துக்கிட்டு இருக்க?
நமக்கு நாம தான்டா மோட்டிவேஷனு.